All information tech அனைத்து சப்ஸ்கிரைபருக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இல்லைன்னா அந்த மாதிரி வீடியோக்களை நல்லா போட முடியாது. நான் நிறைய போடணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் அப்பப்போ சரியாக உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால போட முடியல. இருந்தாலும் இப்போ உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல வந்திருக்கிறேன். ஏமாற்றம். நீங்கள் ஏமாந்து போயிருக்கீங்க தானே? உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் ஏமாந்து போயிருக்கிறீங்க இல்லையா? உங்களை உதாசனப்படுத்தி, உங்களை கேவலப்படுத்தி, உங்களை கண்டு கொள்ளாமல் இன்றைக்கி நிறைய உங்களை விட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. அது எல்லா காரியத்திலையும் சொல்ல முடியும். சில பேர் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்கள் மன விருப்பத்துக்கு ஏற்றவங்க உங்களை புரிந்து கொள்ளாத இன்றைக்கி தள்ளிட்டு போயிட்டாங்க உங்களை. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்கள் உண்மையாக இருப்பதனால்தான். இக்காலத்தில் நீங்கள் உண்மையாக இருந்தால் உங்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்க? உண்மைக்கு பரிசு வந்து ஏமாற்றம் தாங்க. நீங்கள் என்ன தான் நீங்கள் எது பண்ணாலும் உங்களால் மாற முடியாது, உங்களால் அதை விட்டு விலக முடியாது. ஏன்னா நீங்கள் அவங்க மேலே வச்சுருக்கிற அந்த உண்மையான பாசம் அவங்க புரிஞ்சு கொள்ள முடியல. ஒருத்தனை பிடிக்குதோ இல்லையோ அவங்கள புரிந்து கொள்கிற எண்ணம் யாருக்குமே இன்றைக்கி இல்லை. புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கை இன்றைக்கி புரிந்து கொள்ளாமல் தான் இன்றைக்கி நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. நமக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான அந்த பலவீனம் தான் நம்மளை என்ன பண்ணுது, அவங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு இதுவாக அவங்களுக்கு எடுத்து கொடுக்குது. அவங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகிடுது. அவன் அவ்வளோதான், அவன் சும்மா. நம்ம உண்மையாக இருக்கிறதுனால ஏமாந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை ஒரு நாளைக்கு வெல்லும். உண்மை ஒரு நாளைக்கு கண்டிப்பாக பேசும். உண்மை நிச்சயமாக எப்போவுமே நமக்கு வெற்றி கொடுக்கும். அதனால் சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் உண்மையாக இன்னும் இருங்க. உண்மையாக நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஏமாற்றவங்க நாம் இல்லை, ஏமாற்றினாங்க பற்றியா அவங்களுக்கு கடைசி வரைக்கும் ஏமாற்றப்படும். நம்ம இன்றைக்கி ஒரு நாள் இந்த மா ஒரு வருஷம் இல்லை ஒரு மாதம் நம்ம ஏமாந்து அழுந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அவங்கள ஏமாற்றிட்டு போனாங்கல்ல, அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க வாழ்க்கையில் ஏமாந்து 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 நம்மளை நினச்சி நினச்சி கண்ணீர் விடுறவங்களா இருப்பாங்க. அதனால் நீங்கள் கலங்கி போயிருக்காதீங்க. நிச்சயமாக உங்களுடைய மனதைரியத்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் சாதிக்க வேண்டியதை சாதித்து அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க. நீங்கள் ஒரு வேளை எதுலேயோ தோல்வியாக இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு பல வழிகள் உண்டு. அதை நீங்கள் பார்த்துட்டு வெற்றி பெறுங்க. நமக்கு நாமே ஆறுதல் படுத்தி கொள்வோம். நன்றி.